அல்லா மோலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். மனிதன் மனிதன் எதை உறுதியாக நினைக்கிறானோ அதுவாகவே அவன் மாறிவிடுவான் என்று நான் அடிக்கடி சொல்லி வருகிறேன். நம்பிக்கை, பொறுமை என்று நான் சொல்லுகிறேன் அல்லவா, அதுதான் இதுவும். நீ நீ எதை உறுதியாக நினைக்கிறாயோ அதுவாகவே நீ மாறிவிடுவாய் என்று நான் சொல்லுகிறேன். ஒரு தொழிற்சாலையிலே மிகப்பெரிய வாகனத்தை உருவாக்குகிறார்கள். அது விலை மதிப்பானதோ அல்லது விலை குறைவானதோ, ஆனால் எல்லா வாகனங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கிறது. அந்த வாகனத்தை வெளியில் கொண்டு வந்து அதை வாங்கி செல்லுகிற அந்த முதலாளி என்ன விரும்புகிறாரோ, எங்கு செல்ல விரும்புகிறாரோ அங்கு செல்லுகிறது அந்த வாகனம். அதுபோலத்தான் இந்த உலகத்திலே மனிதர்கள் பிறக்கிறார்கள். பிறந்தவுடன் அவர்களுக்கு உருவம் என்று, உடல் என்று ஒன்று வருகிறது. அதுபோலத்தான் உனக்கும் வந்திருக்கிறது. உனக்கு வாழ்க்கை என்று வந்திருக்கிறது, உடல் என்று ஒன்றிருக்கிறது, உனக்கு மனம் என்று ஒன்றிருக்கிறது. அந்த வாகனத்தை ஒருவன் ஓட்டிச் செல்கிறானே, அந்த ஓட்டுநர், அந்த ஓட்டுநரை ஓட்டுகிறவன் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் முதலாளி. இந்த வாகனம் என்பது உன்னுடைய உடல், அந்த ஓட்டுநர் என்பது உன்னுடைய மனம். அந்த மனதை ஓட்டுபவன் நீ, உன்னுடைய ஆத்மா. அந்த மனதை நல்ல விதமாக நீ ஓட்டினால் உன்னுடைய வாழ்க்கை வளம் பெறும், உறுதி பெறும், வெற்றி பெறும். நீ வாழ்வாய், மற்றவர்களையும் வாழ வைப்பாய். நீ என்ன நினைக்கிறாயோ, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆக கடவாய். நீ நல்லதையே நினைப்பாய். காலையில் எழுந்திரு, நான் நன்றாக இருப்பேன், நான் சாயப்பாவோடு இருப்பேன், சாயப்பா எனக்கு நல்லதை செய்வார், அவர் சொன்னதை நான் செய்வேன், நானும் வாழ்வேன், மற்றவர்களையும் வாழ வைப்பேன். மற்றவர்களிடத்திலே நான் என்ன எதிர்பார்க்கிறேனோ அதையே மற்றவர்களுக்கும் நான் செய்வேன் என்கின்ற நல்ல உறுதிமொழியை எடுத்துக்கொள். நீ நன்றாக இருப்பாய். விரும்பியது உன்னை வந்து அடையும். நீ மிளிர்வாய். அல்லா மாலிக்.